வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு மார்னிங் பன்னெண்டு இருபதுக்கு வரவேற்கிறேன். Good morning. இதோ பாருங்கள், இது நேற்று வேலை. இன்றைக்கி தேதி என்னென்னா, இன்றைக்கி மார்னிங் தான் வந்தேன், அதை நான் வீடியோ போட்டுட்டேன். சரி, தம்பி இன்னும் தேதி கிழிக்கல. இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை நம்ம ஜிபி வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நாங்கள் யாருமே ஒழுங்காக வந்து சாப்பிட்ற ஆளே கிடையாது. ஸோ நேரம் குறைவாக இருக்கிறதுனால டக்கு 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 டக்குன்னு சாப்பிட்டுட்டு ஓடிடுறோம். அன்டைம் சாப்பிட்றோம். நேற்று நம்ப மாட்டீங்க, ஒரு ஒன்றரை மணிக்கா ஒன்றே முக்காலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா பசி எடுத்துருச்சு எனக்கு. ஸோ பசியோடு தூங்க முடியாது. அந்த டைமுக்கு சாப்பிட்றது நார்மல் டைம் இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டேன். அட்லீஸ்ட் ஒரு டென் லெவனுக்காவது வீட்டில் இருக்கும்போது பண்ணியிருப்பேன். பட் வேறு ஆப்ஷன்ஸ் இல்லைன்றதுனால அன் அந்த டைமுக்கு ரெண்டு வாழைப்பழம் ரெண்டு ஸ்வீட் பொட்டேட்டோ வேவிச்சு வச்சுருந்தேன். ஸோ ஆர்டர் போட்டால் ஸ்விக்கிலேருந்து வரும், வர முடியாதெல்லாம் நம்ம வர முடியாது, ஊரில் கிடையாது. ஸோ இருந்தாலும் வேறு இந்நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது, ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, ஏன் உடம்பு இளைக்கல அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு த்ரீ கேஜிஸ் இழைச்சிருக்கேன். ஸோ அது உங்களோட ஷோ பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. ஷோ பண்ணுறதுனா ஷோ பண்ணுறேன். ஒரு த்ரீ கேஜிஸ் இழைச்சிருக்கேன். டீயை கட் பண்ணனா எல்லா விஷயமும் ஃபாஸ்ட்டாக நடக்கும். I will show you. எழுபத்தெட்டு கிலோ இருந்தேன். சி எழுபத்தஞ்சி புள்ளி மூணு தெரியுதா? ஸோ இன்றைக்கி என்ன ஜிவி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சேம் என்னோடய ரீசன்ட் டேஸ் ஃபேவரட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தொடர்ந்து நாலு நாளாக ஒரு விஷயத்த பண்ணுறேன்னா அது என்னோடய ஃபேவரட்டுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஃபேவரட் இப்போ நான் இந்த கொண்டையை போட்டுட்டு இந்த லிப்ஸ்டிக் அடிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் ஜிம்முக்கு கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் எப்படி என்கிட்ட பேசினா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகாதோ அது மாதிரி எனக்கு ஜிம்மில் போயிட்டு இருபது கிலோவோ முப்பது கிலோவோ நாற்பது கிலோவோ விக்கி வரான் விக்கி வரான் விக்கி வரான் விக்கி வரான் எனக்கு அவங்க அங்கே வ கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துட்டான். ஏ நான் ரெடி, போகலாம். வெயிட் ரெண்டு மினிட்ஸ். எப்படி ரெண்டு மினிட்ஸ் ரெண்டு மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். எப்படி வந்து உங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபோ, சிலருக்கு டான்ஸ் கேட்குறது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், சிலருக்கு மியூசிக் கேட்குறது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், சிலருக்கு சாப்பிட்றது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், சிலருக்கு ஊர் ஊராக ட்ராவல் பண்ணுறது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், சிலருக்கு ஃப்ளைட்டில் போகிறது, சிலருக்கு பார்க்காத ஊரை பார்க்குறது, அந்த மாதிரி சிலருக்கு ஷாப்பிங் போகிறது, சிலருக்கு பீச் போகிறது, சிலருக்கு கோவிலுக்கு போகிறது, சிலருக்கு வீட்லேயே இருக்கிறது, சிலருக்கு டிவி பார்க்குறது, இந்த மாதிரி. எனக்கு compulsory I love gym work out. சும்மாவாவது அவனை கேளுங்க, சும்மாவாவது போயிட்டு ஒரு மேட்டை போட்டு படுத்துட்டு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறான்.
ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவேன் நான். ஏன்னா நான் போயிட்டு மிஷினை பார்ப்பேன், எல்லோரும் இருக்காங்க அப்படின்னா நான் அவங்கள நான் வந்து இந்த ஆல்டர்னேட் பண்ணுறதெல்லாம் பண்ணேன் பண்ணவே மாட்டேன். சரி அவங்க பண்ணுறாங்களா, கிட்டேயே போகக்கூடாது, நம்ம போயிட்டு இதை முடிச்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு ஆல்ட்ருக்கு போகவே மாட்டேன். ஏன்னா அது டைம் வேஸ்ட்டுன்றது என்னோடய கணிப்பு. அதனால் வேறு என்ன ஒர்க் அவுட், ஏன்னா நம்ம ரெகுலராக ப்ராப்பராக ஜிம் போகிறது கிடையாது. அதனால் என்ன கிடைக்குதோ அது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணிவிட்டு எனக்கான ஒர்க் அவுட் நான் பண்ணிட்டு வந்துடுவேன். இல்லைனாலும் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஒரு ஃபோர் டேஸ் வாக்கிங் போகல. எனக்கு தெரிஞ்சு இந்த வெயிட் குறைஞ்சது எனக்கு பெரிய சந்தோஷம். பட் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். அது எவ்வளோ தூரம் முடியும்னு எனக்கு தெரியாது. இதுவே ஒரு டீயை மட்டும் கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அது எந்த அளவு. ஏய் கம்மி பண்ணுறா சவுண்டை, ஏ கம்மி பண்ணுறா. ஆ ஸோ அதனால் நான் இப்படி தாங்க தோடு போட மாட்டேன், வளையல் போட மாட்டேன், காலில் கொலுசு கூட போட மாட்டேன். எல்லாம் இருக்குது, ஆனால் போட மாட்டேன். ஏன்னா நம்ம செய்கிற வேலை அப்படி. அதனால் இவ்வளோ தான். லிப்ஸ்டிக் மட்டும் இன்றைக்கி புது ஷேடு வாங்கியிருக்கேன். அதை சும்மா அடித்து பார்த்தேன். இதுவே நான் அவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்கு வீடியோ போடுவேன் இன்ஸ்டாகிராமில். அவங்களுக்கு த்ரீ மினிட்ஸ் வீடியோ போடுவேன். அவங்களுதுல போய் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் இருக்காது, மண்டையெல்லாம் கழட்டி வச்சுருப்பேன். Because நம்ம இங்கேருந்து போகிற வரைக்கும் தான் நம்ம எப்படி அங்கே போய் தக்கா புக்கா தக்கா புக்கா தான். நம்ப மாட்டீங்க, நான் உங்களோட ஷோ பண்ணுறேன் வாங்க. சி ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த ஃபேவரட் ஃபேவரட் முட்டை பொடி மாஸ். நீங்கள் எத்தனை பேர் பண்ணீங்கன்னு தெரியாது. பாருங்கள் ஆவி பறக்குதா? எஸ், இத்தனைக்கும் நான் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் இதை பண்ணி வச்சுட்டு தான் குளிச்சுட்டே குளிக்கிறதுக்கே போவேன். பறக்குது பறக்குது பறக்குது. ஸோ ஃபேவரட் முட்டி முட்டை பொடி மாஸ். இது ஒன்று இருந்தாலே வந்து ஃபில்லிங். எனக்கு இது ரெண்டு முட்டை போட்டுட்டு கொஞ்சம் வெங்காய தக்காளி போட்டு குடிச்சேன்னா என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டே காலையில் முடிஞ்சுது. ரெண்டு முட்டை போதும், ரொம்பலாம் வேண்டாம். இவ்வளோ சின்ன வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் டைம் இருக்கிறதுனால நான் சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கேன். கொஞ்சம் ரெண்டே ரெண்டு தக்காளி, ரெண்டு முட்டை இருந்தாலும் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுது. ஸோ செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுட்டேன். என் விடியகாலம் ஒன்றரைக்கே சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் டீ குடிச்சது. தம்பி தான் வந்து எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவான். அதுக்கப்புறமேட்டு அவனுக்கு ஆஸ் யூஷுவல் பழைய சோறு. ஸோ அவனோட நட்ஸு ஸ்ப்ரவுட்ஸு எல்லாம். அதனால் ஜீவி வீட்டில் யாரும் காலையில் மத்தியானம் சோறுக்கு வந்துடாதீங்க, நான் போட மாட்டேன். ஏன்னா இப்படி காலையில் பாருங்கள் பிரேக்ஃபாஸ்ட் என்னவோ அதை நான் சாப்பிட்டுட்டு போயிடுவேன். மத்தியானம் அந்த ரெண்டு கிழங்கு மட்டும்தான், நைட்டுக்கு மட்டும்தான் சூடாக கொஞ்சம் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கணுமேன்னு சொல்லிட்டு சூடாக, ஏன்னா நைட்டு சூடாக அவன் சாதம் சாப்பிடுவான். அவனும் அவனுக்கு தகுந்த மாதிரி நான் மாறிட்டேன், எனக்கு தகுந்த மாதிரி அவன் மாறல. ஏன்னா நீ உனக்கு வேணா சமைச்சுக்கோ அப்படிதான் சொல்லுவான். யார் நம்ம செய்கிறது, நம்மளுக்கு இது போதும். நம்ம வயிற்றுக்கு இவ்வளோ பெரிய உருவத்துக்கு இருந்தாலும் இவ்வளோதான், குடல் வந்து இவ்வளோதான். ஸோ அதனால் ஏன் இவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் எனக்கு இது போதும். ஸோ அதனால் இதுதான் என்னோடய மார்னிங் ஆஃப்டர்நூன் பிரேக்ஃபாஸ்ட்டு. சமையல் வீடியோ கேட்டவங்களுக்கு சில பேரை ஞாபகம் வச்சுருப்பேன், சில பேரை மறந்துடுவேன். ஸோ அதனால் இது பண்ணாதீங்க. நேற்று அப்படி இருந்துமே நான் வந்து உங்களுக்கு லைவ் போட்டேன். பட் நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொன்னீங்க. காரில் வந்து குலுங்கிட்டே போகிறதுனால நான் ட்ரைவ் பண்ணல, குலுங்கிக்கிட்டே போனது அப்படின்றதுனால என்னால் படிக்க முடியல. அதுவும் இல்லாமல் அந்த டார்க் ஷேடில் வந்து எனக்கு ரொம்ப கண்ணு வலி எடுத்துருச்சு. அந்த ஏசியோட எரிச்சல் வேறு, அங்கே லைட்டு என்னை சுற்றி லைட்ஸ் தான் இருக்கும், அந்த லைட்ஸ் வேறு. ஸோ அதனால் இன்றைக்கி லைவ் வருவீங்களான்னு கேட்டால் லைவ் வருவேன். ஸோ இப்போவே சொல்கிறேன், எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே வரேன், இல்லை எயிட் தேர்ட்டி டு நைன் தேர்ட்டிக்குள்ளே வரேன். எப்போவாவது வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ இப்போ நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. அவன் வந்துட்டு அவங்கக்கிட்ட பேசணுமேங்கிறதுக்காக, இந்த பேசுகிற வீடியோஸை மிஸ் பண்ணுறீங்களேன்றதுக்காக இதை பண்ணேன். அதனால தான் இந்த ரெண்டு வீடியோ உங்ககிட்ட பேச முடியாதேன்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டையும் ஈவினிங் கிளம்பி போகிறதையும் நான் உங்களுக்கு போட்டேன். இப்போ வந்து இந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த பத்து நிமிஷம் லைவ் அப்படி இருந்தும் போட்டுட்டேன். ஸோ ஹோப்ஃபுல்லி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாய், நைட் லைவ்ல மீட் பண்ணலாம். நான் இப்போ சாப்பிட போகிறேன். பாய், லவ் you. வாங்க சாப்பிட்லாம்.